அண்மை செய்தி, தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றது. வடகிழக்கு திசையில் நகர்ந்து நாளை காலை புயலாக மாறும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நாளை மாலைக்குள் தீவிர புயலாக வலுப்பெறும் என வானிலை மையம் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. தற்பொழுது தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றிருப்பதாக வானிலை ஆய்வு மையமானது தற்பொழுது அண்மை செய்தியை வெளியிட்டிருக்கிறது. வடகிழக்கு திசையில் நகர்ந்து நாளை காலை புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வலுப்பெற்றிருக்கிறது. நாளை மாலைக்குள் தீவிர புயலாக வலுப்பெறும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தென்மேற்கு வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடகிழக்கு திசையில் நகர்ந்து நாளை காலை புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. நாளை மாலைக்குள் தீவிர புயலாகவும் வலுப்பெறக்கூடும் என வானிலை ஆய்வு மையமானது தற்பொழுது அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறது. தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தற்பொழுது வலுப்பெற்றிருக்கிறது. அது நாளை காலை புயலாக மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதாகவும் நாளை மாலைக்குள் தீவிர புயலாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வீரகுமாரிடம் கேட்டு பெறலாம். வீரகுமார், சொல்லுங்க, தற்பொழுது வானிலை ஆய்வு மையமானது தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வலுப்பெற்றிருக்கிறது, அது தீவிர புயலாக வலுப்பெறும் என்றும் ஒரு செய்தியினை அறிவித்திருக்கிறது. தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய தகவல்கள் என்ன?
வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் மே இருபத்தி இரண்டாம் தேதி அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி இருந்ததை பார்க்க முடிந்தது. அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியான ஏற்கனவே கூறியிருந்தது போலவே மே இருபத்தி நாலாம் தேதியான இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று பிறகு தீவிர புயலாக மாற வாய்ப்புள்ளதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியிருந்தது. அதே போலவே இன்று காலை ஐந்து முப்பது மணியளவில் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தற்போது மாறியுள்ளது. இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து, அதாவது நாளை மே இருபத்தி ஐந்தாம் தேதி காலை கிழக்கு மத்திய வங்கக்கடலில் புயலாக வலுப்பெறவும் வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையினை விடுத்துள்ளது. இது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வங்காளதேசத்திற்கு எட்நூறு கிலோமீட்டர் தென்மேற்கிலும், அதாவது மேற்கு வங்கத்திற்கு தெற்கே எண்ணூத்தி பத்து கிலோமீட்டரும் தொலைவில் உள்ளதாகவும், இந்த வடகிழக்கு திசையில் நகர்ந்து, அதாவது ஏற்கனவே கூறியது போலவே மத்திய கடலில் மத்திய வங்கக்கடலில் புயலாக வலுப்பெற்று தீவிரமடையும், அதாவது இந்த சூறாவளி காற்று தீவிரமடையும் வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியிருக்கிறது. இது மே இருபத்தி இரண்டாவது, அதாவது நாளை மறுநாள் நள்ளிரவில் சாகர் தீவு மற்றும் கெவுபாரா இடையே வங்காளதேசம் மற்றும் அதை ஒற்றிய பகுதிகளில் ஒரு கடுமையான சூறாவளி புயலாக கடக்க வாய்ப்பிருப்பதாகவும் ஆஹ் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியிருக்கிறது. அதாவது ஏற்கனவே இந்த புயலுக்கு பேரின், அதாவது ரிமால் புயல் என்ற பேரினை வழங்கி இந்த புயல் மே இருபத்தி ஆறாம், அதாவது நாளை மறுநாள் வங்கதேசத்தின் கடற்கரை ஒட்டி கரையை கடக்கக்கூடும், அதாவது சூறாவளி புயலாக கரையை கடக்கக்கூடலாம் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதனால் தமிழ்நாட்டிற்கு எந்தவித மழை இருக்காது எனவும் ஆஹ் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சங்கீதா.
வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய செய்தியை இங்கு பகிர்ந்தமைக்கு நன்றி வீரகுமார்.